கூட்டணி அமைச்சரவைக்கு வாய்ப்பே இல்லைன்னு தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திட்டவட்டமா தெரிவிச்சிருக்காங்க. தமிழகத்துல இப்போ எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக அரசு சிறப்பான ஆட்சியை வழங்கிட்டு வருது. இன்னும் ஐந்தே மாதங்கள்ல தமிழகத்துல சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கு. இதனால அனைத்து கட்சிகளும் தேர்தல் பிரச்சாரத்துல குதிச்சிருக்காங்க. தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் மக்களை நேராக களத்துல இறங்கி சந்திச்சு பேசிட்டு வராங்க. அந்த வகையில இன்று கோயம்புத்தூர் பிரச்சார நிகழ்ச்சிக்காக சென்ற போது சென்னை விமான நிலையத்துல செய்தியாளர்களை சந்தித்து பேசினாங்க. அப்போ தமிழகத்துல கூட்டணி அமைச்சரவைக்கு வாய்ப்பே இல்லை, அதனை ஏற்பதில் அதிமுகவுக்கு உடன்பாடு இல்லை, இதுவே எங்கள் நிலைப்பாடுன்னு தெரிவிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம திமுக துணைத் தலைவர் துரைமுருகன் பணப்பட்டுவாடா செய்து சர்ச்சையில சிக்கியவர். அவர் பணப்பட்டுவாடா பத்தி பேசலாமா? நாடாளுமன்ற தேர்தலின் போது அவர்கள் வீட்டுல ரைடு நடத்தப்பட்டு பணம் பறிமுதல் செய்யப்பட்டது. அதிமுகவை குறை சொல்லும் துரைமுருகன் தன்னுடைய சொத்து மதிப்பை வெளியிட தயாரான கேள்வி எழுப்பியிருக்காரு. இது போக திமுக தலைவர் ஆவதற்கு ஸ்டாலின் மகன் உதயநிதிக்கு என்ன தகுதி இருக்கிறது? வாரிசுகளை மட்டும்தான் தலைவராக முன்னிலைப்படுத்துவார்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. குறிப்பா ஸ்டாலின் அதிமுக ஆட்சி காலத்தில் சென்னையில் ஒரு பாலம் கூட கட்டவில்லை என அபாண்டமாக பொய் கூறுகிறார். மொத்தம் பதினைந்து இடங்களில் பாலம் கட்டும் வேலைகள் நடைபெற்று வருது. முக்கியமா ஸ்டாலின் தொகுதியான கொளத்தூர்ல கூட பாலம் கட்டும் பணி நடைபெற்று வருகிறது என தெரிவிச்சிருக்காரு. அதே போல உலக நாயகன் கமல்ஹாசன் மற்றும் அவருடைய கட்சி குறித்த கேள்விக்கு தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி, கமல்ஹாசன் திரைப்படங்களில் ஹீரோவாக இருக்கலாம், அரசியலில் அவர் ஜீரோ, தமிழகத்தை பற்றியும் தமிழக அரசியலை பற்றியும் கமல்ஹாசனுக்கு ஒன்றும் தெரியாது என தெரிவிச்சிருக்காரு. தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செல்லும் இடமெல்லாம் மக்கள் அவருக்கு மலர் தூவி ராஜ மரியாதையுடன் வரவேற்பு அளித்து வருகின்றனர். இது குறித்த வீடியோக்களும் இணையத்துல வெளியாகி செம்ம வைரல் ஆயிட்டு வருது.
எங்கள் உள்ளத்தில் ஊறிய செந்தமிழ்.